உங்கள் குழந்தை கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே கண் திறந்து ஒளியை பார்க்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இது மிக பிரமிப்பான விஷயம். 20-22 வாரத்தில் குழந்தைக்கு ஒளியும் இருளையும் சென்ஸ் பண்ண முடியும். 27 வாரத்தில் குழந்தை கண் திறக்கிறாங்க. 31 வாரம் ஆகிற பொழுது குழந்தை இமைய திறந்து மூடுறாங்க. உள்ளே இருக்கக்கூடிய பியூப்பிள் சுருங்கி விரியுது. இந்த குழந்தை ஒரு லைட் வயிறு மேலே காமிக்கிறப்போ அந்த திசையை நோக்கி பிளிங்க் பண்ணுறாங்க. ஒரு படபடப்பும் அசைவையும் குழந்தைகிட்டருந்து நம்ம பார்க்க முடியும். 32 வாரத்தில் அருகில் இருக்க பெரிய பொருள்களுடைய ஷேப் அவுட்லைன் அவங்களால பார்க்க முடியும். ஆனால் எல்லாமே மங்கலாக தான் தெரியும். இது வரைக்கும் கலர் அவங்களால உணர முடியாது. 34 வார காலம் வரும் பொழுது குழந்தைக்கு ஒரு ரெட் கலர் தெரியும். அம்மானுடைய வார்ம் ரெட்டிஷ் கருப்பையினுடைய அந்த ரெட் கலர் தான் குழந்தையினுடைய முதல் உலகம்.